இன்றைய புறாவின் செய்தி: உபயோகமான பாத்திரமாய் நீங்கள். ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் இல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. அவைகளில் சில கனத்திற்கும் சில கனவீனத்திற்குமானவைகள். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபது. ஒரு பெரிய வீட்டில் தண்ணீர் பருகுவதற்கான வெள்ளியிலான பாத்திரமும் எவர் சில்வரிலான பாத்திரமும் இருந்தது. எவர் சில்வர் பாத்திரத்தில் வீட்டாரும் வீட்டிற்கு வருகிறவர்களுக்கும் தண்ணீர் கொடுத்து உபயோகப்படுத்தினர். இதை பார்த்து பொறாமை கொண்ட வெள்ளி பாத்திரம் எஜமாட்டியிடம் தன்னை உபயோகப்படுத்தாததை குறித்து அங்கலாய்த்தது. அதற்கு பதில் கூறும் வண்ணமாக, எஜமாட்டி அம்மா, உன்னை உபயோகப்படுத்த தண்ணீரில் சுத்தமாக்க கையில் எடுத்தால் தண்ணீர் என்றால் எனக்கு அலர்ஜி என்று சொல்லுகிறாய். தேய்த்து கழுவினால் தேர்ந்து விடுவேன் என்று சாக்குபோக்கு சொல்லுகிறாய். உன்னை சுத்தப்படுத்த விட்டு கொடுக்க மறுக்கிறாய். எவர் சில்வர் கோப்பையோ முழுமையாக சுத்தப்படுத்த விட்டு கொடுக்கிறபடியால் அதை நான் சுத்தப்படுத்தி எல்லாருக்கும் பயன்படுத்துகிறேன் என்று சொன்னார்கள். இன்று நாமும் நம் இருதயத்தை ஒவ்வொரு நாளும் சுத்தப்படுத்துவதற்கு தேவனுடைய கரங்களில் விட்டு கொடுத்தால் சாதாரணமான ஆளாக இருந்தாலும் தேவன் நம்மை உபயோகமான கனத்திற்குரிய பாத்திரமாய் மாற்றுவார். இல்லை என்றால் நாம் உபயோகமற்ற அலங்காரமான சோகேஸ் பாத்திரமாக மட்டுமே இருப்போம். நினைவிருக்கு. ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானது எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தப்பட்டதுமான கனத்திற்குரிய பாத்திரமாய் இருப்பான். முதலில் கோப்பையின் உள்ளே சுத்தம் செய்யுங்கள், பின் கோப்பையின் வெளிப்புறம் உண்மையிலே சுத்தமாகும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஆமேன்.